அன்புதானே எல்லாம் நேர்களுக்கு வணக்கம் நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கு பாத்தீங்கன்னா பாலைவன ஜமீன் பாலைவன ஜமீன் ஒன்று ராஜஸ்தான் நினச்சிக்காதீங்க நம்ம அறந்தாங்கிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பாலைவன ஜமீன்கிற ஒரு இதுக்கு தான் வந்திருக்கோம் இது சும்மா இல்லைங்க அந்த காலகட்டத்தில் அதாவது சுமார் ஒரு அறுநூறு எழுநூறு வருடத்துக்கு முன்னாடி குறைஞ்சபட்சி தொண்ணூற்றாறு கிராமங்களை உள்ளடக்கி வச்சுருந்துருக்கிறாங்க இவங்க கிட்டத்தட்ட ரொம்ப அருமையாகவே பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும் அவங்களுடைய ஒரு கோட்டை பகுதிக்கு தான் நம்ம வந்திருக்கோம் கிட்டத்தட்ட ஆள் நடமாட்டமே இதில் சுத்தமாக கிடையாது நாங்கள் வந்ததுலேருந்து ஒரு ஒன் ஹவர் டிராவலே நாங்கள் வந்து யாரையுமே பார்க்கல கிட்டத்தட்ட எப்படி இந்த இடத்துல இவ்வளோ பெரிய கோட்டைங்கிறது தெரியல நம்ம கண்ணுக்கு பட்டுருச்சு உள்ளே போய் என்ன இருக்குன்னு வாங்க கோட்டை அறிகுறி அறிகுறியுமே இல்லாம இருக்கு பயங்கரமா இருக்கு இந்த இடத்துல இவ்வளோ பெரிய கோட்டை அங்குற மாதிரி தான் சூப்பராக இருக்கு நம்ம வந்து ஆக்சுவலா வரலாற்றை எடுக்க தான் போவோம் ஆனால் இந்த மாதிரி கோட்டைக்கு தனியாக போகிறப்ப கொஞ்சம் பயமாக தான் இருக்கு இருந்தாலும் கூட இருக்கிறப்ப கூட்டிகிட்டு போகும் ஏன் என்னை ஒன்றா போகலாம் ஒன்னா போகலாம்னு சொல்லி கூட்டிட்டு தர உள்ளாரு என்னன்னா நம்ம எங்கேயாவது காலை வச்சு ஏதாவது இடிஞ்சு விழுந்துருச்சு இல்லை ஏதாவது பாம்பு நம்ம பல வீடியோல காட்டிருப்போம் பாம்பு எதுவும் இருக்கா இல்லையா ஏன்னா யாரையாவது கேட்கலாம்னா கூட யாருமே இல்லை ஒரு ரொம்ப ஓப்பனாக இருக்கு இந்த பிளேஸ் பாருங்களா எவ்வளோ அழகாக இருக்குது அந்த அந்த காலத்தில் ஒரு காவலாளிகள் அது இதுன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ஒரு ஜமீன்தார் வர ஒரு இது எப்படி இருந்திருக்கும் பாருங்களா அதாவது ஆக்சுவலாக ஒரு ஜன்னல் வந்து இதாகவே இருக்குது உண்மையாகவே ஒரு ஜன்னல் இருந்திருக்கு அந்த அந்த ஜன்னல் மாதிரியே பொய்யா ஒரு நாலு ஜன்னல் இருக்கு சுற்றி அதாவது ஒரு ஜன்னல் அது மாதிரியே ஒரு நாலு ஜன்னல் வந்து வடிவமைப்புலேயே வச்சுருக்கிறாங்க ஆக்சுவலாக இங்கெல்லாம் பில்டிங் இருந்திருக்கு இருந்து காலகட்டங்களில் இடிச்சிருக்கு தெரியுது இதுலேயே தெரியுது காலத்திலே பட்டி பார்த்துருக்காங்க பாருங்க எவ்வளோ அழகா பாருங்க பட்டி பாத்திருக்கேன் அந்த பட்டி இன்னும் போல பாருங்களா ஸ்ட்ராங்கா இருக்கு ஓ மிகப்பெரிய ஒரு ஹால்ன்னு நினைக்கிறேன் இது ஆமாம் ஒரு நல்ல பெரிய ஹால் தான் அது பாருங்களா அங்கே ஒரு கதவு போன்ற அமைப்பே பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு இதெல்லாம் பொய்யான கதவுகள் உண்மையான கதவுகள் கிடையாது

பாதி இருக்கிறதே பாருங்க பாதி கோட்டையே அவ்வளோ பெருசாக இருக்கு இங்கே வந்து முள்ளு குத்துது திரும்ப இது வழியாக போகணுமா நம்ம எதுவுமே பண்றப்ப ஈஸியாக திரும்ப ஆக்சுவலாக இந்த ஓப்பன் எதுக்கு வச்சிருப்பாங்கன்னு தெரில ஒரு முழு கதவாகவும் இல்லை ஸோ இது சமயபத்தில் ஆனால் ஒரு ஒரு ஓப்பனாக தான் இருந்திருக்கு சம்திங் எதுவும் மறையிறதுக்காக இருந்திருக்கும் போல

ஆக்சிஜன் பொறுத்து அவ்வளவு பெரிய ஒட்டோ பங்கா சொல்லுங்க இந்த ஹோல் இருக்குன்னு தெரியல சார் ஆக்சிஜன் போர்த்ததுக்கு அவ்வளவு பெரிய ஒட்ட நாங்கள் இங்கே ஒன்று இருக்கு ஆ கிட்டத்தட்ட ஒரு ஜன்னல் போன்ற மரம் இதெல்லாம் இருக்கு பாருங்க இன்னொரு மாதிரி இருந்திருக்கு ஒரு இரும்பு போன்ற ஒரு இது இருந்திருக்கு பெல் அடிக்கிற மாதிரி இது இருந்திருக்கு đi போயிட்டே இருக்கு மேல இதுக்கு மேலே பெருசு இது ஓட முடியது இது

இதே போன்ற அந்த அமைப்பு வந்து சுத்தமாக உடஞ்சிருச்சு இது உடையில நம்ம சேதப்படுத்தாமல் இறங்கிடுவோம் பயமாக இருக்கு யாரா நோனா பாருங்களா சுத்தி அவ்வளோ அழகா இருக்கு அப்படியே மேலே ஒரு ஃப்ளோர் இருந்துருக்கணும் அந்த அமைப்பு தான் அப்படியே இருக்குது ஆக்சுவலாக ரெண்டு ஃப்ளோர் இருந்திருக்கு மாதிரி அதில் ஒன்று காயின்ட் ஆகுதா அப்படியே இருக்குது மேலே ஒன்று ரெண்டு ஃப்ளோர் பின்னாடி ஒன்று இருந்திருக்கு ஆமாம் ரெண்டு ஃப்ளோர் இருந்திருக்கு ஏன்னா இங்கே ஓப்பன் இருக்கு பாருங்க இங்கே ஓப்பன் விட்ருக்காங்க கீழே ஒரு ஃப்ளோர் மேலே ஒரு ஃப்ளோர்ந்துருக்கு ஆனால் இங்கே உடஞ்சி விழுந்த கற்களை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே காணும் அதுதான் நமக்கு ஒரு ஆச்சரியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த உடஞ்ச கற்கள் கூட காணும் ஏன்னா நம்ம நிறையா வரலாற்று இடங்களில் பார்த்துருப்போம் எடுத்துகிட்டு போய் மக்கள் அறியாமல் தன்னை என்ன வரலாற்று அறியாமல் அதை எடுத்துகிட்டு போய் வீடு கட்டணும் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் அதுதான் அப்படி தான் இருக்குது மாறி பார்த்துடுவோம் வா நமக்கு இப்பயே வலிக்கிறேன் படிக்கிறேன் அப்போ இப்படி வலிக்கிருப்போம்

வந்ததுக்கு பார்க்க அவ்வளவு அழகா இருக்கு இந்த படிக்கட்டுக்காகவே வரலாம் போல அவ்வளவு சூப்பரா இருக்கு அடிக்குதுங்க மொத்தமாக அடிக்கிற மாதிரி அடிக்குது ஆனா ஒரு மையான அமைதி தான் இங்க நிலவுது ரொம்ப அமைதியா இருக்கு அதுவே நமக்கு ஒரு பயத்தை தான் கொடுக்குது இது பாருங்க இந்த கருவேல மரம் பாருங்க நமக்கு கருவேல மரத்துக்கு நிறையா பந்தம் இருக்கு எவ்வளவு எவ்வளவு பெருசு வளர்ந்துருக்குதா வித்தியாசமா இருக்கு மரம் வளர்ந்து டோட்டலா எல்லாத்தையும் இடிச்சிருக்குன்னா நம்புவீங்களா எல்லாத்தையுமே காலி பண்ணிடுச்சு அங்கே இருந்த மாதிரி படிக்கட்டுகள் இங்கேயும் இருந்திருக்கு ஆனால் எல்லாமே இது பார்த்தீங்கன்னா காலி பண்ணிடுச்சு பட்டியெலாம் அவ்வளோ அழகா இருக்கு ஜன்னல் போல அமைப்பா பாருங்களா அதுல இருந்து இல்லை இருந்துச்சா பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த ஜன்னல் போல அமைப்பு அதில் உள்ள மரங்கள்லாம் இன்னும் இருக்குங்க அந்த அந்த ஜன்னல் அமைப்புல உள்ள அந்த மரங்கள் வைப்பாங்கல்ல சைடு இல்லை அந்த பீடிங் அதெல்லாமே இன்னும் இருக்கு அதில் மத்த கிளாஸ் பார்த்து அதான் பார்த்து வாங்க வேற லெவலுங்க சும்மா சொல்லக்கூடாது இப்போ வந்து பறவைகள் மட்டுமே இங்கே வாழுதுன்னு சொல்லணும் அது பாருங்கள் புறா ஆந்த இந்த மாதிரி எல்லா வகையான யூராசிகளும் இங்கே வாழுது ஸோ பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள் நம்ம வந்து வரலாற்றுகளை மட்டுமே தான் போடுவோம் நன்றி பார்ப்போம் பாய்